ரிஷபராசி இந்த பெட்டி கடை முதல் IT company வரை இருக்கவங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறதுக்கு வழிகள் சொல்லுங்க.
எந்த தெய்வத்தினுடைய காலடியில சரணாகதி அடைந்தா, எந்த தெய்வத்தினுடைய பார்வை எனக்கு பட்டா வெற்றி பெறலாங்கிறத ஞானிகள் சொன்ன சூட்சம். அதுக்குத்தான் ஜோதிடம். இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசியில நீங்க பிறந்துட்டீங்கனாலே தானும் சந்தோஷமா இருந்து அடுத்தவர்களையும் உங்களால் சந்தோஷப்படுத்துவதற்காக பிறந்த பிறப்புன்னு சொல்லலாம். இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசிக்காரர்கள் தன் குடும்பத்தை, தன் குடும்ப உறுப்பினர்களை, தன் வாழ்நாளை அர்ப்பணிப்பதற்காக. அப்ப இவர்கள் எந்த தெய்வத்தை பிடித்துக் கொண்டால் தொழிலில் செல்வங்களை ஈர்க்கலாம். இவங்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கறதுக்கு, அந்த தொழிலை வந்து வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். நல்ல பலன்கள் இவர்கள் வாழ்க்கையில செல்வங்களை கொளித்து விடுவார்கள். ஒரு ரிஷப லக்னம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சந்தனத்தை கோவில் தீர்த்தத்தில் கலந்து நெற்றியில் வைத்துக் கொண்டு காரியங்களில் சென்றால்
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.
மீன ராசிக்கு பண வரவு போட்டிருந்தோம். பத்தே நாளுங்கய்யா ரெண்டு லட்சம் பேர் பார்த்துட்டாங்க.
ஆமா
அத்தனை பேருமே மனசார புகழ்றாங்க.
ஆமா, உண்மை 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 அப்படின்னு
நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும், இவ்வளோ விளக்கமாக மீனத்துக்கு யாருமே சொன்னதில்லைன்னு புகழ்றாங்க.
நிச்சயமா.
அதற்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா.
முதல்ல உங்களுக்கு பக்தி பரவசத்தோடு இந்த bhakthi infinity சேனல்ல இணைந்திருக்கக்கூடிய ஐந்து லட்சம் உறவுகள், இன்னமும் இணைய போகின்ற பல கோடி உறவுகளுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். தொடர்ந்து இணைந்திருங்க. நிறைய பதிவுகள்ல நிறைய ஆன்மீக விஷயங்களை பக்தி பரவசத்தோடு நம்ம bhakthi infinity channel மூலியமா பேச இருக்கிறோம்.
நிச்சயமாங்க. ஏன் இதை நான் சொன்னேன்னா உங்கள் ப்ரிப்பரேஷன் அயராது உழைச்சி மக்களுக்கு பயனுள்ள தகவலை தான் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் எடுத்த ப்ரிப்பரேஷன் இருக்கு இல்லையா? நான் நேரில் பார்க்கறதுனால சொல்கிறேன், அது எக்ஸ்ட்ரானரிங்க.
ஆமா, நம்ம கம்மி சித்தர்கள் ஞானிகள் எந்த நவீன கருவிகள் தொழில்நுட்ப வசதி கூட இல்லாம இன்னைக்கு கூட பாருங்க, ஒரு புயலை கடக்கிறதுக்கு இத்தனை மணிக்கு கரையை கிடக்கும், இத்தனை மணிக்கு கரையை கிடக்கும்னு இந்த தொழில்நுட்பத்தின் மூலியமா தெளிவுபடுத்துக்கிறோம்.
ம்
ஆனா அன்றைய காலங்கள்ல இத்தனையும் நடந்திருக்கும். இத்தனை மணிக்கு அமாவாசை, இத்தனை மணிக்கு பௌர்ணமி, இத்தனை மணிக்கு இன்ன திதி, இத்தனை மணிக்கு இன்ன கிரகம் இந்த நிலையில பெயர்ச்சி ஆகுதுங்கிறத கண்டுபிடித்த நம்ம ஞானிகளுக்கு நம்ம கொடுக்குற உழைப்புங்கிறது அர்ப்பணம்.
நிச்சயமாங்க நிச்சயமாங்க. ரிஷபராசி நம்ம அடுத்த எபிசோட் வந்துட்டோம். இப்போ பெட்டிக்கடை முதல் IT company வரை எல்லாத்துக்கும் ஒரு ஆசை என்ன இருக்கும்?
ஆமா, ஆ
என் தொழிலை என் பையனுக்கு கொடுத்துட்டு போகணும், என் வாரிசு கொடுத்துட்டு போகணும், இல்லை அவனுக்குன்னு ஒரு தொழில் உருவாக்கி கொடுக்கணும்.
ம் ம் உருவாக்கி கொடுக்கும்.
நம்ம தான் எம்ப்ளாயாக போயிட்டோம், நான் தான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், என் பையன் வேலை பார்க்கக்கூடாது, இப்படியெல்லாம் ஒரு ஆசை இருக்கும். இல்லை இருக்கிற வேலையில் எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குமா, அடுத்த லெவலுக்கு நான் போவேனா, அப்படிலாம் ஒரு ஆசை இருக்கும். ஸோ இந்த பெட்டி கடை முதல் IT company வரை இருக்கவங்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறதுக்கு வழிகள் சொல்லுங்க.
அருமையான ஒரு கேள்வி. நம்ம போன இதுல கூட தனஸ்தானத்தை பார்த்தோம்.
ம்
இப்ப தனம் வர்றதுக்கு ஒரு கர்மம் வேணும்.
ம்
அதுதான் புலிப்பாணியா கூட சொல்லுவார், பத்தாம் இடம் என்பது கர்மஸ்தானம் ஐயா.
நீங்க பண்ணக்கூடிய தொழில் ஜீவனம் வருவாய்க்காக தேடிக்கக்கூடிய அனைத்துமே அந்த பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய கர்மஸ்தானத்துல இருக்கு. அதே நேரத்துல அந்த தொழில் மூலியமா கர்ம வினையை சம்பாதிக்கிறதுனால அது கர்மஸ்தானம்னு பேரு.
ம்
கர்மம்ங்கிற தொழிலை செய்வதனாலையும் அந்த தொழில் மூலியமாகவே பாவ புண்ணியங்களை சம்பாதிப்பதனால, அப்ப தர்மத்தோட செய்யறதுனாலதான் மேஷ ராசிக்கு பத்தாம் இடம்ங்கிற காலபுருஷ தத்துவம்னு சொல்லக்கூடிய சனி பகவான் தொழில் கர்ம காரகனா வர்றாரு. ஒவ்வொருடைய ராசி லக்னத்துக்கு தகுந்த மாதிரி பத்தாம் இடத்தினுடைய அதிபதி அந்த ராசியாதிபதி இவங்களுக்கு அந்த தொழில் சம்பந்தப்பட்ட குணங்களை கொடுக்கிறாரு. இவங்களுக்கு நடக்கிற தசாபதிக்கு தகுந்த மாதிரி இவர்கள் ஒரு ஆதாயத்திற்காக, ஒரு வேலைக்காக, தினக்கூலிக்காக வேலைகள் செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த தொழிலை கத்துக்கிட்டு இந்த கிரகம் போய் அறிமுகப்படுத்தினதுக்கு அப்புறம் அது கிரகம் தான் கூட்டிக் கொண்டே விடுது. எத்தனையோ தொழில்கள் இருக்க ஐயா, குண்டூசி வித்து கோடீஸ்வரனானவங்களும் இருக்காங்க, பெரிய நகைக்கடை வச்சு திவாலானவங்களும் இருக்கிறாங்க.
ம் ம்
ஐம்பதனாயிரம் ரூபாய் போட்டு பட்டுப்புடவை வாங்கிடலாம், ஆனா ஒரு ரூபாய்க்கு சேஃப்டி பண்ணி வாங்கினா தான் மானத்தை காப்பாற்ற முடியும். ஒரு கோவிலுக்கு தீபம் ஏத்துவதற்கு நூறு விளக்கு ஏத்துகிறேன் நேர்த்தி கடன் வச்சு எண்ணெய் நெய்யெல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். ஆனா அந்த தீபத்தை ஏற்றுவதற்கு ஒரு தீக்குச்சி வேணும். அப்ப தீக்குச்சி பண்ணக்கூடிய தொழில் பண்றவரும் கோடீஸ்வரனாக வர வேண்டும், எண்ணெய் விற்பவரும் கோடீஸ்வரனா வர வேண்டும், சேஃப்டி பெண் விற்பவரும் கோடீஸ்வரனா வர வேண்டும், துப்புடவை விற்பவரும் கோடீஸ்வரராக வர வேண்டும், தன் தலைமுறைக்கும் அந்த தொழிலை கொண்டு வர வேண்டும். அப்ப தொழிலில் உள்ள வேற்றுமை, எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் இறைவனால் கொடுக்கப்பட்டது. அந்த தொழிலில் நான் வளர்ச்சி அடைவதற்கு எல்லாரை விட நான் சிறப்பா செய்யறதுக்கு என்ன வழிமுறைகள் இருக்கு, எந்த தெய்வத்தை பிடிச்சா, எந்த தெய்வத்தினுடைய காலடியில சரணாகதி அடைந்தா, எந்த தெய்வத்தினுடைய பார்வை எனக்கு பட்டா வெற்றி பெறலாங்கிறத ஞானிகள் சொன்ன சூட்சம்.
ம்
அதுக்குத்தான் ஜோதிடம்.
நிச்சயம் நிச்சயம்
நம்ம உழைப்புக்கு முட்டுக்கட்டை போடுவதல்ல, உழைப்பை மெருகேற்றுவதற்கு என்ன வழி
ம் நிச்சயமா நிச்சயமா ம்
அப்படின்னு சொல்றோம். அப்ப நீங்க அருமையா கேட்டீங்க, ரிஷப லக்னம்னு எடுத்துக்கலாம், ரிஷப ராசின்னு எடுத்துக்கலாம். ரெண்டுக்குமே சிலருக்கு வந்து ராசி ஒன்னா இருக்கும், லக்னம் வேறையா இருக்கும்.
ம் ம்
அப்படிங்கும்போது குழப்பிக்க வேண்டியதில்லை. அது சுய தொழிலில் நடக்கக்கூடிய, சுய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்திகளை பொறுத்து உங்களுக்கு சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இருந்தாலும் நம்ம சொல்லக்கூடிய பலன் வந்து ரிஷப லக்னம், ரிஷப ராசி. இது ஒரு அற்புதமான ஒரு ராசி. எல்லா ராசிகளும் அற்புதமான ராசி. அதுல வந்து இந்த ராசியினுடைய தன்மை பாருங்க, சுக்கிரனை ஆட்சி வீடாக கொண்டவர்கள். ஜோதிட சாஸ்திரத்துல இது ஸ்திரமான ராசி அப்படின்னு பேரு.
ம் ம் ம்
அப்ப ரொம்ப ஆழமான முடிவு, அந்த முடிவுல உறுதியா இருக்கிறது, அந்த முடிவுல இருந்து மாறாம இருக்கிறது. அதுக்குத்தான் என்ன சொன்னாங்கன்னா, எருதுவினுடைய அம்சம் சொல்லக்கூடிய, நந்தி தேவரனுடைய அம்சம் சொல்லக்கூடிய, ரிஷப வாகனம்னு சொல்லக்கூடிய அந்த ரிஷபத்தை ராசியாக லக்னமாக பெற்றவர்கள்.
ம்
நந்தீஸ்வரர் பாருங்க, அந்த சிவனிடத்துல அப்படியே எந்த இடத்திலையும் சிந்தை மாறாது, தானும் ஆனந்தமாக இருந்து பிறரையும் ஆனந்தமாக இருப்பதற்காகவே வரம் வாங்கி சிவனிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு அம்சம்தான் இந்த நந்தி தேவர். அதுபோல இந்த ரிஷப லக்கணம் ரிஷப ராசியில நீங்க பிறந்துட்டீங்கனாலே தானும் சந்தோஷமா இருந்து அடுத்தவர்களையும் உங்களால் சந்தோஷப்படுத்துவதற்காக பிறந்த பிறப்புன்னு சொல்லலாம். இதுல நம்ம உறவுகள் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் எங்கய்யா சந்தோஷமா இருக்கேன், என்னால அடுத்தவர் தாயா சந்தோஷமா இருக்கிறாங்க, எனக்கு சந்தோஷத்துக்கு வழி இல்லையே அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அந்த வழிகளை சொல்வதற்குத்தான் நம்ம தெய்வ தரிசனங்களையும் பரிகாரங்களையும் இந்த பகுதி முழுவதும் சொல்ல இருக்கோம். பொறுமையா பார்த்தாங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும்.
நிச்சயமா.
அதுல ஒரு அம்சம் பாருங்க, இந்த ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்குள்ளதான் சந்திர பகவான் வந்து உச்சமடைகிறார், சுக்கிரன் ஆட்சி வருகிறார்.
ம்
சந்திரன்னா என்ன? தாய்மை. சுக்கிரன்னா என்ன? அழகு. தாய்மையே ஒரு விதத்தில் அழகுதானே, தாய்மையே ஒரு விதத்தில் அழகுதானே.
ஆமா ஆமா ஆமா, உண்மைதானே. ம் எல்லா உயிரினத்திலும் தாய்மை அழகுதாங்கய்யா.
நீங்க அழகு பாருங்க.
ம்
இதுல பாருங்க, rishabam என்பது ஒரு எருது, கால வீரத்தின் சொரூபம், அசால்ட்டா இருப்பாங்க. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கார பாருங்க, அப்பா நஷ்டம் வந்துருச்சுப்பா தொழில்ல, விடு பாத்துக்கலாம். அப்பா அடுத்த நேரம் வீட்டுல சாப்பாட்டுக்கு வழியில, விடு பாத்துக்கலாம். ஒரு ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த பெண்களிடத்துல ஒரு பிரச்சனையை போய் நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொன்னா, சரி எது வந்தாலும் பாத்துக்கிறோங்கிற அப்படி ஒரு அந்த காளையை போன்ற ஒரு தெனா விட்டு ஒரு திமிரு, அது வந்து ஒரு ராஜ திமிருன்னு சொல்லுவாங்க.
ம்
அது இயற்கையாகவே இவர்களிடத்துல வந்துருது. நீங்க பாருங்க, ஆண்களும் இந்த ரிஷப லக்னம் ரிஷபராசிக்காரர்கள் முடிவெடிப்பதில் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க, உறுதியா இருக்கிறாங்க, சிறராசியா இருக்கிறதுனால பெண்களுக்கு இதுல சூட்சமா வச்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த ரிஷபத்துல சந்திரன் உச்சமடைகிறதுனால நீங்க எந்த உயிர்களா வேணாலும் இருக்கட்டும் ஐயா, சாதாரண ஒரு கோழிங்க, கோழி சேவல்னா ஒரு கம்பீரம்னு சொல்றோம். அந்த கோழி ரொம்ப அமைதியா தன்னுடைய இரையை தேடிக்கிட்டு தானே அப்படியே போயிட்டே இருக்கும். இதே கோழி குஞ்சு ஈன்றதுக்கு அப்புறம் அந்த குஞ்சுகளை பாதுகாக்கக்கூடிய ஒரு பொறுப்புன்னு வந்ததுக்கு அப்புறம் முன்னூத்தி அறுபது டிகிரி பார்வையில கருடன் அதை சுற்றி சுற்றி வந்து அந்த கோழியை அபகரிப்பதற்கு முயற்சி செய்யும் போது கூட அப்படியே என்ன மீறி என் கோழி குஞ்சை நீ தூக்கு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த கருடனை எதிர்த்து சண்டை போடுற ஒரு பவர் அந்த கோழி இடத்திலே வரும். பசு பார்ப்பதற்கு அமைதியின் சொரூபம், சாந்தத்தின் சொரூபம், அன்பின் சொரூபம். அதே பசு தான் கன்றுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னு சொன்னா பத்து எருதுக்கு சமம், பத்து காளைக்கு சமம். அதுபோல இந்த ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்காரர்கள் பொறுப்புன்னு வந்ததுக்கு அப்புறம் ஒரு தாய் பசு தன் கன்றை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு, ஒரு கோழி தன் குஞ்சுகளை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பு. இந்த ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்காரர்கள் தன் குடும்பத்தை, தன் குடும்ப உறுப்பினர்களை, தன் வாழ்நாளை அர்ப்பணிப்பதற்காக பொறுப்புன்னு வந்ததுக்கு அப்புறம் அது கருணனா இருந்தா என்ன, யாரா இருந்தா என்ன, ஒரு துணிச்சலோட வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி தான், ஒரு வீரம் தான் இவர்கள் தொழிலில் ஜெயிப்பதற்கான ஒரு பலம்.
ம் அருமை,
இந்த பலத்தை சரியா பயன்படுத்திட்டா எங்கேயோ போயிடுவாங்க.
அருமையா சொன்னீங்க, அருமையா சொன்னீங்க.
ஆனா விதி என்ன பண்ணும் பாருங்க, மாட்டுக்கு மூக்கணாங்கயிறு போட்டுருவோம், காளைக்கு மூக்கணாங்கயிறு போடுவாங்க. எதுக்கு போடுவாங்க? பாஞ்சு விடுமா, அதனால கண்ட்ரோல்ல வச்சுக்கிறாராம்.
ம்
சரி, பசுவை ஒரு வடத்துல ஒடிச்சு கட்டிடுவாங்க, என்னென்ன ஓடிடுமா.
ம் ம்
சரி, அது எங்க போனாலும் திரும்ப தன்னுடைய சொந்த தாய் வீட்டுக்கு வந்துதான் ஆகும், கன்று தன் பசுவை தேடி வந்துதான் ஆகும். இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடுக்குள்ள இருக்கும். அதுபோல ரிஷப லக்னம் ரிஷபராசிக்காரர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துல கட்டி போட்டதுக்கு அப்புறம், மூக்கணாங்கயிறு போட்டதுக்கு அப்புறம், கட்டுப்படுத்தியதுக்கு அப்புறம் அந்த வட்டத்தை தாண்டி சிந்திக்காமலே இருப்பதற்கான சூழ்நிலை அமைகிறதுனால செல்வத்தை ஈர்க்க முடியல, பணத்தை சம்பாதிக்க முடியல. பொறுப்புகளை உங்கள்கிட்ட கொடுக்கணும். நீங்க நல்லா பாருங்க சாமி, ரிஷப லக்னம் ரிஷபராசி நான் நிறைய ஆய்வு பண்ணியிருக்கேன். ஒரு தொழில்ல ஒரு மேனேஜரா இருப்பாரு, அல்லது சொந்த தொழில் பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அல்லது ஒரு குடும்பத்துல உங்க குடும்பத்துல ஒரு ரிஷப லக்னம் ரிஷபராசி இருக்குன்னா நீங்க எல்லாம் கூடி பேசி முடிவெடுத்து எல்லாம் பண்ணி அந்த முடிவை வந்து நீங்க வந்து சக்சஸ் பண்ணும்போது அந்த முடிவை செயல் திட்டம் தீட்டி கொண்டுட்டு வர போகும்போது இந்த ரிஷப லக்ன ரிஷபராசிக்காரர்கள்ட்ட ஒரு ஐடியா இருக்கும், ஒரு கருத்து இருக்கும். அந்த கருத்தை அவ்வளவு சீக்கிரம் உங்கள்ட்ட வந்து உள்ள வாங்க முடியாது. ஏன்னா வந்து ஸ்திர ராசி ரொம்ப நுணுக்கமா ரொம்ப சைலண்ட் மோடுல அமைதியா கண்காணிச்சுக்கிட்டே இருப்பாங்க. நீங்க சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா விநாயகர் பெருமான வழிபாடு பண்ணி, கொடிமரத்தை வழிபாடு பண்ணி, நந்தி தேவரை வழிபாடு பண்ணினதுக்கு அப்புறம் தான் நந்தியிடம் அனுமதி வாங்கி தான் சிவபெருமானிட்டே வரவாங்க முடியும்.
ம்
நந்தியினுடைய இரு கொம்புகளுக்கு மத்தியிலே சிவபெருமானை பார்த்து தரிசனம் செய்தால்தான் முழுமையான ஒரு பலன் கிடைக்கும். அதுபோல இந்த ரிஷபத்தில் பிறந்தவர்கள், ரிஷப லக்னத்தை பிறந்தவர்களை கடந்து நீங்க ஒரு திட்டத்தை தீட்டவே முடியாது.
ம் ஒரு குடும்பத்தில் இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிறுவனத்தில் இருந்தாலும் சரி.
இவ் நீ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இவங்க வந்து இப்ப சொல்றாங்களே, இப்ப நம்ம ஸ்மார்ட்டா கூட சொல்லுவாங்க, ஓவர்லுக் பண்றதா, ஓவர்லுக் பண்றது, இந்த போட்டு கொடுக்கறது, இங்க இருந்து அங்க கோல் சொல்றது, இங்க இருந்து அங்க ஒண்ணு சொல்றது, பாசுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சுக்கிறது, இங்க பிடிச்சுக்கிறது, நீ போடி மாப்பிள்ள எங்க சுத்தி என்கிட்ட வந்துதானே அவ அப்படிங்கிற ஒரு திமிரு ரிஷப லக்ன ரிஷபராசிட்ட இருக்கு.
ம் நிச்சயமா சில ரிஷபரா
நான் திமிரு திமிருன்னு சொல்றதை தவறா நினைக்க வேண்டாம், ஆளுமைன்னு கூட எடுத்துக்கங்க.
நிச்சயமா சார். சில ரிஷபராசி நான் பார்த்துருக்கேன், அவங்க சஜஷனாக சொல்லுவாங்க, ஆனால் எக்ஸிக்யூஷன் பார்ட்டில் அந்த சஜஷன் தான் அங்கே எக்ஸிக்யூட் ஆகும்.
ஆமா, அப்படி நந்தி தேவர் மாதிரி அப்படியே அழியாத பரம்பொருள், நீ வா பாத்துக்கலாம், எங்க சுத்தி என்கிட்ட வருவ, எங்க சுத்தி என்கிட்ட வந்து மேட்ரு வரும், எங்க சுத்தி என்கிட்ட நீ காரியம் சாதிப்ப, எங்க பாஸ் உனக்கு எப்படி வரம் கொடுக்குறாருன்னு பார்ப்போம், என்னைய மீறி எப்படி உங்க அப்பாட்ட நீ இந்த காரியத்தை சாதிக்கிறேன்னு பார்ப்போம், என்னைய மீறி எங்க உங்க அம்மாட்ட நீ எப்படி தால்ஜா பண்ணி இந்த காரியத்தை சாதிக்கிறேன்னு பார்ப்போம்.
ம் ம் ம்
குடும்பம் முதல் நீங்க சொல்ற மாதிரி பெட்டி கடை முதற்கொண்டு I T company வர இவர்களிடத்துல அசால்ட்டான ஒரு தனித்திறன், ஆளுமை திறன் இருக்கு.
நிச்சயம்
இதை கேட்ச் பண்ணிக்கிட்டா வாழ்க்கையில தொழிலில் ஜொலிக்கலாம், செல்வத்தை ஈட்டலாம்.
நிச்சயமா. நீங்க சொல்றது எப்படின்னா, நீங்க வழிபட்டா மட்டும் இல்லை, உங்க ரகசியத்தை நீங்க கண்டுபிடிச்சுங்க. ஸ்ட்ரென்த், வீக்னஸ், ஆப்பர்ச்சுனிட்டி, த்ரெட்ஸும்பாங்க.
சரி, கரெக்ட்.
உங்க ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிச்சுக்கோங்க, அதை பேஸ் பண்ணி உங்க திட்டங்களை போடுங்கன்றீங்க.
திட்டங்களை போடுங்க. அப்ப rishabamனா என்னங்க?
சூப்பர்.
அழகு, ஆடம்பர பொருட்கள், கலைநயனமான பொருட்கள், ஓவியங்கள், லாட்ஜ், விடுதிகள், கல்யாண மண்டபம், கல்யாண மண்டபத்தில் பயன்படக்கூடிய பொருட்கள், மொத்தத்துக்கு சொல்ல போனா அழகு, அழகு சாதன பொருட்கள், கலைநயனமான பொருட்கள், இசை கருவிகள், கேளிக்கை விடுதிகள், கண்ணாடி பொருட்கள், இதெல்லாமே சுக்கிரனுடைய அம்சத்துல வந்துருது.
ம் ம் ம்
உங்க ரிஷபலக்கணம் ரிஷபராசிக்கு பத்தாம் அதிபதி சனீஸ்வரன பகவானா வர்றதுனால இரும்பு, இயந்திரம், இயந்திரம் சார்ந்த உப தொழில்கள், சேவையின் அடிப்படையில் செய்யக்கூடிய தொழில்கள், பொதுமக்கள் தொடர்பு சார்ந்த தொழில்கள், பொதுமக்களுக்காக செய்யக்கூடிய சேவைகள் அனைத்துமே சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கத்துக்குள்ள வந்துருது. இன்னும் நிறைய தொழில் காரகத்துவங்களை சொல்லிட்டு போலாம். அப்ப இந்த ரெண்டு காரகத்துவத்துக்குள்ளதான் உங்களுக்கு தொழில் அமையும். அல்லது நீங்க ஏதாவது ஒரு தொழிலுக்குள்ள இருப்பீங்க, அல்லது உங்களுக்கு நடக்கிற தசாபுத்தியின் காரணமாக நீங்க ஒரு தொழிலுக்குள்ள இருந்தாலும் கூட திடீர்னு வாழ்க்கையில ஒரு தசாபுத்தி மாறும்போது இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளை கொண்டுட்டு வந்து கொடுத்து பாதிக்கு மேல உங்க வாழ்க்கையில பாதிக்கு மேல செல்வங்களை ஈட்டி அந்த செல்வத்தை உங்களுக்கு தலைமுறைக்கும் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை கிரகங்கள் அமைத்து கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுல உங்களுக்கு மட்டும் இல்லாம உங்க தலைமுறைக்கும் அந்த செல்வத்தை நீங்க கொண்டு செல்ல, இது எங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த பிசினஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார், எங்க அப்பாவினுடைய பிசினஸ் நான் எடுத்து செய்யறேன் சார், அல்லது எங்க அப்பாவை ரோல் மாடலா வச்சுக்கிட்டு நான் ஒரு பிசினஸ் செய்ய போறேன் சார், அல்லது நான் ஒரு நிறுவனத்துல வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த நிறுவனம் சார்ந்த தொழிலை நானே செய்யலான்னு இருக்கேன், அல்லது நான் வந்து வேலை பார்த்துக்கிட்டே இருப்பேன், சைட்ல ஒரு ஆட்டோ ஒண்ணு வாங்கி ஒருத்தரை போட்டு வேலைக்கு கொடுக்கலாமா அப்படின்னு இருக்கேன், ஒரு சமையல் சம்பந்தப்பட்ட கான்ட்ராக்ட் எடுத்து நான் செய்யலாமான்னு இருக்கேன், அல்லது எனக்கு அழகாக ஓவியம் வரையும், நான் வேலை பார்த்த நேரம் போக வீட்டுல உட்காந்து ஓவியங்கள் வரையலாமான்னு இருக்கேன், அல்லது எனக்கு ஹேண்ட் எம்ப்ராய்டிங் இருக்கு, அழகா எனக்கு டிசைன் பண்ண தெரியும், பிளவுஸை டிசைன் பண்ண தெரியும், தையல் கலை நிபுணர்கள், தன்னட்ட இருக்கக்கூடிய தனித்திறமை. ஒரு ஊறுகாயை போடுறதுல கூட இந்த ரிஷப லக்ன ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப நுட்பமா இருப்பாங்க. நீங்க பாருங்க, இந்த லக்னம் ராசியில பிறந்த பெண்கள் குத்து விளக்கை ஜோடிக்கும் போது கூட, குத்து விளக்கில் தீபம் ஏற்றும் போது கூட ஒரு பொட்டு வச்சா பத்தாதான், மேல இருந்து கீழே வரை அப்படியே அம்பிகை போல் ஜோடித்து அழகு பார்த்து பூ முடித்து பூ சூடி அந்த தீபத்தை ஏத்துறதுல அவ்வளவு ஒரு ஆனந்தம் இவர்களுக்கு.
ம் ம் ம்
ஆண்களும் அதே போல சட்டை கசங்கிற கூடாதான், பொழுதுக்கும் உழைத்தாலும் கூட வீட்டுக்கு போகும்போது வெளியில போகும்போது ஒரு வாசனை அப்படி உங்களை கிராஸ் பண்ணி போகுது, ஒரு நறுமணம் உங்களை சுத்தி வீசுது, ஒரு இடத்துல வந்து ஒரு பளிச்சுன்னு ஒரு ஒளி வருது அப்படின்னு சொன்னா அங்கே ரிஷப லக்ன ரிஷபராசி கிராஸ் ஆகுதுன்னு அர்த்தம். அப்ப ஒரு ரசம் வச்சா கூட எம்டியா வைக்காம அந்த ரசத்துக்குள்ள அப்படியே மேல பெப்பர்லாம் தூவி, அப்படியே கொத்தமல்லி தலையெல்லாம் பிச்சு போட்டு, அப்படியே புதினாவெல்லாம் பிச்சு போட்டு வச்சிருக்கிற அந்த பாத்திரத்தை கூட அப்படியே துடைத்து அழகா கொண்டாந்து அந்த சமையலறையில அந்த சாப்பிடுற இடத்துல வைக்கிற அந்த பண்பு ரிஷப லக்னம் ரிஷபராசிட்ட இருக்கு.
நிச்சயம். அந்த பொங்கல் வச்சா கூட இங்க அழகா அந்த ஹோட்டல்ல வச்ச மாதிரியே வச்சு பக்கத்துல சட்னி எல்லாம் வைக்கிறவங்க வைப்பாங்க.
டிசைன் மாறிடக்கூடாதான்
ஆ ஆமா, அந்த ப்ரெசன்டேஷன் சொல்லுவாங்கல்ல, ஃபுட் ப்ரெசன்டேஷன் சூப்பரா பண்ணுவாங்க.
சொல்லுவாங்க. அது வந்து இயற்கையா வரும் இவர்கள்ட்ட.
ம்
இந்த பிரசன்டேஷன் எல்லாம் ஆயுதமா பயன்படுத்திக்கிட்டு இவங்க தொழில்ல இறங்கணும். அப்ப தொழில் நீங்க என்ன தொழில் வேணாலும் செஞ்சுக்குங்க, என்ன தொழில் வேணாலும் செய்வதற்கு திட்டமிடுங்கள். அதற்கு முன்னாடி நம்ம சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, எல்லா தொழிலும் செய்கின்ற தொழிலெல்லாம் நீயே ஈஸ்வரா, பண்ணுகிற தொழிலெல்லாம் நீயே ஈஸ்வரா.
ம்
அப்புறம் எனக்கு என்ன உத்தியோகம் கொடுத்தியோ என்ன வேலை கொடுத்தியோ அந்த வேலை உன்னால் கொடுக்கப்பட்டது பரம்பொருளே.
ம்
நான் இன்னைக்கு இருக்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலைக்கு போறதுக்கும் நீ தான் காரணம். இந்த தொழிலில் நான் முதலாளியாக இருந்ததற்கும் இனிமேல் இருக்க போவதற்கும் நான் இருக்கிறது மட்டும் இல்லாம என் குடும்ப வாரிசுகளும் இந்த தொழிலை நடத்தி போறதற்கும் பரம்பொருளாகிய அந்த சதாசிவ பெருமானே சிவபெருமானே காரணம். அப்ப இவர்கள் எந்த தெய்வத்தை பிடித்து கொண்டால் தொழிலில் செல்வங்களை ஈர்க்கலாம், தொழிலில் வாரிசுகளுக்கு கொடுக்கலாம், சுய தொழிலில் வெற்றி பெறலாம், அல்லது பார்ட் டைம் பிசினஸ் சொல்லுவாங்களே, வேலை பார்த்துக்கிட்டே இன்னொரு ஒரு உப தொழில் மூலியமாக வருமானத்தை ஈட்டலாம் அப்படின்னு சில தெய்வ அமைப்புகள் இருக்கு.
ம். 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 கரெக்டா வந்தீங்க. இந்த விஷயத்த அவங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன தொழில் செய்யலாம், இல்ல எந்த தெய்வத்தை வணங்கலாம், எங்களுக்கு அது சொல்லுங்க ஐயா. நாங்க தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எந்த தெய்வத்தை வணங்கலாம்னு சொல்லுங்க ஐயா.
சரி ஐயா, ரிஷப லக்னம் ரிஷபராசினாலே மகாலட்சுமி தாயார், அது இவங்களுக்கு ஒரு இஷ்ட தெய்வமா ஒரு ஈர்ப்பு வரும்.
ம்.
இருந்தாலும் மகாலட்சுமி தேவியை கும்பிட வேண்டும். இவங்களுக்கு ஒரு தொழிலை உருவாக்கி கொடுக்கறதுக்கு, அந்த தொழிலை வந்து வளர்ச்சியை கொடுக்கறதுக்கு நந்தி தேவரை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும்.
ம்.
ஏன் நந்தி தேவர்னு சொல்றோம் அப்படின்னா, ரிஷிகள், தேவர்கள், ஞானிகள், முனிவர்கள் அனைவருக்கும் ஆதி குருவாக நந்தி தேவரே இருக்கிறார்.
ம். ம்.
உங்களுக்கான வாய்ப்புகளை கொடுப்பதுல நந்தி தேவர் சிவபெருமானிடத்திலே எடுத்து சொல்லுவதிலே அவ்வளவு ஒரு அற்புத பங்காற்றார். ஏன்னா நீங்க அவருடைய வாகனமான அந்த ரிஷப வாகனம்னு சொல்லக்கூடிய அந்த நந்தியினுடைய அம்சத்திலே, எருதுவினுடைய அம்சத்திலே நீங்க பிறந்த காரணத்தினால நந்தி தேவரை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அப்ப நந்தி பகவானுக்கு சிவப்பு அரிசி வைத்து அருகம்புல் மாலை தரித்து நெய் தீபம் ஏற்றி திங்கட்கிழமைகள்ல, பிரதோஷ நாள்கள்ல, சனி பிரதோஷ நாள்கள்ல எப்பையெல்லாம் உங்களுக்கு மனம் வருத்தமாக இருக்குதோ, எப்பையெல்லாம் தொழில் செய்யணுங்கிற ஆர்வம் இருக்குதோ, தொழிலில் ஒரு லாபம் இல்லாம இருக்குதோ, அந்த காலகட்டங்களெல்லாம் நந்தி தேவரை அவருடைய பாடல்களை பாடி, சிவபெருமானுடைய பாடலை பாடி, நந்தி தேவருக்கு பிடித்தது தன் புகழ் பாடுவதல்ல, சிவனுடைய புகழை பாடுவது.
ம். ம்.
ஓம் நமச்சிவாய சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி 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 வழிபாடு பண்ண பண்ண இவர்கள் வாழ்க்கையில் வசந்தங்கள் ஏற்படும்.
ம்.
கிங்கினி சலங்கை கட்டி பட்டுடுத்தி சந்தனம் மணக்க ராஜ கம்பீர நடையோட நந்தி தேவர் வந்து உங்கள் முன்னாடி காட்சி தந்து என்ன வேண்டும்னு கேட்பார்.
ம்.
அப்படி நந்தி தேவரை தரிசனம் பண்ணுவதற்கு பல்வேறு வாய்ப்புகள் கிடைத்தாலும் உங்கள் ஊர்ல இருக்கக்கூடிய சிவஸ்தலத்துல போய் நீங்க வழிபாடு பண்ணினாலும் கூட நிச்சயமான முறையில திருவண்ணாமலை சென்று நந்தி தேவரை தரிசனம் செய்ய வேண்டும், சிவபெருமானை தரிசனம் செய்ய வேண்டும். அதுல நந்தி லிங்கத்தில் வழிபாடு செய்ய வேண்டும். அந்த திருவண்ணாமலை மலையே ஒரு இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது நந்தி முகமாகவே காட்சி தரும். அதுக்கு பேர் நந்தி முக தரிசனம்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த தரிசனத்தை பார்த்துட்டு வரணும்.
கோயிலில் சுற்றி வலம் வர்றப்ப, கிரிவலம் வர்றப்ப நின்று எல்லாரும் கும்பிடுவாங்க, அதை பார்த்து பார்த்து கும்பிடுவாங்க.
ஆமா, அந்த நந்திமுக தரிசனத்தை இவர்கள் வழிபட்டு வர வேண்டும். அடுத்து எருதுவுக்கு உணவளித்தல் இவர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியை, காளைக்கு உணவளித்தல், பசுவுக்கு உணவளித்தல் மிகப்பெரிய ஒரு வெற்றிமையை இவர்கள் வாழ்க்கையில வசந்தத்தை தேடி தரும்.
ம்.
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், இதுல சூசகமா தசாபுத்தியை பத்தி நான் சொல்லல. பொதுவா இவர்கள் வாழ்க்கையில ரிஷபலக்கணம் ரிஷபராசியில பிறந்தவர்கள் ஒரு மத்தியமமான வயதிலே குரு பகவானுடைய திசை கண்டிப்பா வரும்.
ம். நிச்சயமா நம்ம இதுக்கு முன்னாடி ரிஷபராசி பேசுறப்ப கூட அது தெளிவா சொல்லியிருந்தீங்க. கீழே எல்லாரும் போட்டிருந்தாங்க, ஐயா குரு திசையில தான் இது ஆயிட்டுன்னு சொல்லி.
ஆமா ஆமா இப்ப எனக்கு வந்து லக்னம் ரிஷபமா இருக்கு, ராசி வேறையா இருக்குன்னா குரு திசை வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம். ம்.
லக்னமும் rishabam, ராசியும் rishabam அப்படின்னு சொல்லும் போது அந்த மத்தியமமான வயதிலே நட்சத்திரத்தின் அடிப்படையில ராகுக்கு அப்புறம் குரு பகவானுடைய தசை வரும். அந்த குரு வந்து தொழிலை கொடுப்பதோ தொழிலை கெடுப்பதிலேயோ ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறார். எனவே எல்லா ரிஷி ஞானிகளுக்கும் ஆதி குருவான அந்த நந்தி தேவரை நீங்க கெட்டியா பிடிச்சுக்கிட்டீங்கன்னா, வழிபாடு பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த குரு பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் கூட உங்களுக்கு நிவர்த்தி ஆகும்.
ம்
அதுல முக்கியமான ஸ்தலம் ஒண்ணு இருக்கு. பனிரெண்டு ஜோதிலிங்கத்திலே முக்கியமான ஸ்தலம் ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனர் ஸ்தலம். காசியிலே வாழ்ந்த பலன், கங்கையிலே குளித்த பலன். ஸ்ரீசைலம் மல்லிகார்ஜுனரை ஒரு முறை தரிசித்தாலே கிடைக்கும்னு நம்ம புராணம் சொல்லுது, கந்த புராணம் சொல்லுது. அங்க பாதாள கங்கை இருக்கு, நந்தி மலை, நந்தி அவதரித்த ஸ்தலம் என்று சொல்லுவாங்க. ஆந்திராவில இருந்து கர்னூல், கர்னூல்ல இருந்து ஸ்ரீசைலம், பன்னெண்டு ஜோதிலிங்கங்களில் ஒன்று. வாய்ப்பு கிடைக்கும் போது இவர்கள் கண்டிப்பா இங்க போயிட்டு வரணும். ரிஷபலக்கணம் ரிஷப ராசி என்பது நிலத்தத்துவத்தின் அடிப்படையில் வரக்கூடிய ஒரு ஸ்திர ராசி. எனவே பஞ்சபூதத்தில் சொல்லக்கூடிய நிலத்தத்துவத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய காளகஸ்தி இவர்கள் வாழ்க்கையில சென்று வரணும்.
ம்
பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லுவாங்க. ரிஷபலக்கணம் ரிஷபராசி ரொம்ப பொறுமையான அம்சத்துல இருக்கீங்க. இந்த பொறுமையின் அம்சத்துக்கு என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு செல்வங்கள் கிடைக்கும். அப்ப இந்த பூமியில் நிலையாக உற்பத்தி ஆகக்கூடிய, பூமிக்கு அடியில் விளையக்கூடிய கிழங்கு வகைகள் இதுகளை அதிகமா உணவுல சேர்த்துக்கணும். ஒரு நல்ல ஆற்றல், நல்ல சிந்தனை உங்களுக்கு பெருகும், நல்ல பாக்கியங்கள்லாம் கிடைக்கும். நந்தி பெருமானுடைய பிரதோஷ பாடல்கள் வழிபாடு பண்ணிக்கிட்டே வரணும். நல்ல பலன்கள் இவர்கள் வாழ்க்கையில செல்வங்களை கொளித்து விடுவார்.
நந்தி தேவரை கும்பிடணும்னு சொன்னீங்க, அது எத்தனை வாட்டி கும்பிடணும்? இல்லை லைஃப் டைம் ஃபுல்லாக நந்தி தேவரை கும்பிட்டுட்டு இருக்கணுமா?
அருமையான கேள்வி. நந்தினாலே என்ன அர்த்தம்? தர்ம விடை, நீங்காத பரம்பொருள், அழியாத தர்மம் என்று பொருள்.
ம் ம்
உங்க வாழ்க்கையில உங்களுடைய தர்மம் அழியாம இருக்கும். உங்களை வந்து சரியான நேரத்துல தலையை காக்கும், உங்க தலைமுறையையும் காக்கும் என்பதனால எப்பயுமே ரிஷபலக்கணம் ரிஷபராசியில பிறந்தவர்கள் நந்தி தேவரை அனுதினமும் தொழுவது நல்லது, சிவபெருமானை தொழுவது நல்லது. பதினோரு பிரதோஷம் ரிஷபலக்கண ரிஷபராசியில பிறந்தவங்க தடைகள் இல்லாம, பெண்களுக்கு சில தடை உபாதைகள் இருந்தாலும் கணக்கு பதினோரு வாரம் தடையில்லாமல் நீங்க சிவஸ்தலம் சென்று விநாயகரை வழிபாடு பண்ணி, கொடிமரத்தை வழிபாடு பண்ணி, நந்தி தேவரை வழிபாடு பண்ணி, சிவபெருமானை வழிபாடு பண்ணி, முறையாக வலம் வந்து சண்டிகேஸ்வரர் அனுமதி பெற்று அந்த பிரசாதத்தை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து வச்சிட்டீங்க அப்படின்னா, அதுலயும் இந்த ரிஷபலக்கண ரிஷபராசிக்கு இன்னொரு சூட்சமம் பாருங்க.
ம்
கோவிலுடைய தீர்த்தம், பூமியிலிருந்து வரக்கூடிய சுனை நீர் சொல்லுவாங்க இல்லையா, கிணத்துல இருந்து சுரக்கக்கூடிய நீர், தீர்த்த கிணறில் இருந்து வரக்கூடிய நீர், கிணற்றில் இருந்து வரக்கூடிய நீர், கோவில்களில் இருந்து வரக்கூடிய அருவி நீர், இந்த இடத்துல எல்லாம் தீர்த்தத்தை எப்பயும் உங்க வீட்டுல குறைவில்லாம வச்சுக்கணும்.
ம் ம் தெரியும் தெரியும். ம் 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 ம்
பச்சை கற்பூரம் எப்பயும் குறைவில்லாம வச்சுக்கணும். வாசனாதி தைல திரவியங்கள், சந்தனாதி தைல திரவியங்கள் குறையில்லாம வச்சுக்கணும். ஒரு ரிஷபலக்கணம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் சந்தனத்தை கோவில் தீர்த்தத்தில் கலந்து நெற்றியில் வைத்துக் கொண்டு காரியங்களில் சென்றால் ராஜவசியம் ஏற்படும், ஜனவசியம் ஏற்படும், தனவசியம் ஏற்படும், பொருள்வசியம் ஏற்படும், சகல சம்பத்தும் கிடைக்கும்.
அருமை. ம்
கோவில் தீர்த்தத்திற்கும் சந்தனத்திற்கும் ஒரிஜினல் சந்தன கட்டையில உரசி வச்சு நெத்தியில வச்சுட்டு போயிட்டா ராஜவசியம் உண்டு.
நிச்சயமா. நிச்சயமாங்க.
ஏன்னா ரிஷபலக்கணம் ரிஷபராசியே ஒரு பால் நிறம், ஒரு சந்தனம் கலந்த நிறம், அது ஒரு தீர்த்தம். நிலராசியின் அடிப்படையில் வர்றதுனால பூமியிலிருந்து உருவாகக்கூடிய சுயம்பு லிங்கத்தை தரிசனம் செய்து அந்த சுயம்பு லிங்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டுட்டு வந்து வீட்டில் வைத்துக் கொண்டு நெற்றியில் வைத்துக் கொண்டாலே சகல செல்வங்களும் கிடைக்கும்.
Super super super.
இதெல்லாம் செஞ்சாங்கனாலே ரொம்ப நல்லது. பதினோரு பிரதோஷம் வழிபாடு பண்ணா நல்லதுங்கய்யா.
நிச்சயங்க, நிச்சயம். ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்லுவையா.
சுகமே சொல்க, குரு வாழ்க, குருவே துணை.